வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம லாஸ்ட் வீக் பேசினப்போ மார்க்கெட்ல ஒரு அப் ட்ரெண்ட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி மார்க்கெட்ல இந்த வாரம் ஒரு அப் ட்ரெண்டை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு குறிப்பா நவம்பர் 14ஆம் தேதி மார்க்கெட்ல இன்னொரு டவுன் ட்ரெண்டையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஓவராலா இப்போ மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ஸோ போன வாரம் ஒரு நாலு விஷயம் சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ இந்த இன்ஃபரன்ஸை, சப்ஜெக்டிவ் அனாலிசிஸை மக்கள் புரிஞ்சுட்டாக்கா அடுத்த வாட்டி இதே மாதிரி ஒரு நடக்கும்போது people can be prepared, be ready for the surprises அப்படின்ட்டு.
Okay.
ஸோ இந்த நாலு விஷயம் என்னன்னாக்கா, 25,491 இதை ஹோல்ட் பண்ணான்னாக்கா நிஃப்டி திரும்பிடுவான். இது கீ நம்பர் சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஹோல்ட் பண்ணால் 500 பாயிண்ட் மேலே வந்துச்சு நிஃப்டி. செகண்ட் வந்து கோல்டு 4060, 4080 இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா பறந்துடும்னு சொன்னால் 4080க்கு மேலே க்ளோஸ் பண்ண அடுத்த நாளைக்கு 165 பாயிண்ட் $4245 பர் அவுன்ஸ் மேலே வந்துட்டான். மூணாவது சில்வர் வந்து கோல்டோட பயங்கர புல்லிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். கோல்டு வந்து 4% அப்பாச்சு, 5% அப்பாச்சு. சில்வர் வந்து 20% அப்பாயிடுச்சு. 47.5லேருந்து 54 திருப்பி ஆல் டைம் ஹை அடிச்சிருக்கு. இந்த மூணு நடந்திருக்கு. நாலாவது சொல்கிறப்ப மோடிஜியோட பிறந்த நாளைக்கு கிட்டத்தட்ட 12 வருஷம் விழுந்திருக்கு. ஓகே, ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ it will create consensus move against சொல்லிருப்பேன். நீ மார்னிங் 8:45 9 ஓ கிளாக்கே ஒரு ட்ரெண்ட் தெரிஞ்சு போச்சு. 105 சீட்டு இவங்க out of 150 105 seats NDA லீடிங்கில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும் அப்படின்னு ஒரு 9 மணிக்கெலாம் தெரிஞ்சு போச்சு. Market gap down open. Okay, 10 மணி ஆச்சு, கொஞ்சம் ரெக்கவர் ஆகிற மாதிரி இருந்தது. 12 மணிக்கு பார்த்தா திருப்பி ஒரு 150 பாயிண்ட் கீழே அடிச்சிச்சு. ஓகே, ஸோ அப்சல்யூட் மெஜாரிட்டி 75%க்கு மேலே 243 சீட்டில் 200 கடைசியாக பார்க்கும்போது 208 clear trend visible, NDA leading absolute மெஜாரிட்டிக்கு மேலே. ஆனால் வந்து நிஃப்டி வந்து அடிச்சு விட்டு கடைசியில் கொஞ்சம் மேலே தூக்கி நிறுத்திருக்கான். மண்டே என்ன ஆகும்னு தெரியாமல் பயத்தில் நிறுத்தி விட்டுருக்கான். ஸோ இது வந்து எல்லாரும் டெஃபினட்டாக மார்க்கெட் மேலே போயிடும் அப்படின்னு காலாக வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் காலோட ப்ரீமியம் எல்லாத்தையும் கரைச்சி விட்டான். ஸோ மார்க்கெட் கிட்ட என்ன எதிர்பார்க்கணும், என்ன எதிர்பார்க்கக்கூடாது, இது தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சேஃபாக இருக்கலாம். ஒரு நம்ம கிட்ட myths, dogma, wrong belief systems, okay, இதெல்லாம் நம்ம பிரேக் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல மைண்ட் செட் வச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணுவாங்க. ஈகோவை க்ரஷ் பண்ணுறது தான் மார்க்கெட்டு. இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஓகே, நமக்கு பை ட்ரிகர் வந்தால் வாங்குவேன். ஓகே, ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா ரூல், ஒர்க்கிங் ரூல் கற்றுக்கணும். Dow theory, okay, simple effective Dow theory, clearly define rules, rule based triggers, trigger based trades.
இவ ஊதினா அவ வருவா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் பண்ணாக்கா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸு. ஸோ இதுக்கு அடுத்தது you can proceed.
இப்போ இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ஸோட ரிசல்ட் வருது. நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் ஆப்வியஸா என்டிஏ ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் எக்ஸிட் போல்ஸோட முடிவுகளா இருந்தது. ஆனா மார்க்கெட் வந்து பாசிட்டிவ்ல போகாம இன்னைக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் இருந்தது, ஒரு டவுன் ட்ரெண்ட் இருந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
ரீட்டைலர்ஸ் எல்லாருமே வந்து கால் ஆப்ஷன் டன்ஸில் வாங்கி வச்சுருக்காங்க. 26,000 கால் வந்து ப்ரீமியம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் ஒரு 150 பாயிண்ட் ப்ரீமியம் இருந்தது. ஓகே, இன்னைக்கு 25,700 கால், மார்க்கெட் 25,730 கிட்ட வரும்போது 25,700 காலோட லோ பார்த்தீங்கன்னா 165 என்னமோ. ஸோ இன்னும் 2 நாள் தான் எக்ஸ்பைரிக்கு இருக்குது. அட் the மணி காலுக்கு 165 பாயிண்ட் ப்ரீமியம் இருக்குது. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு அசாத்திய நம்பிக்கையில் மார்க்கெட் டெஃபினட்டாக மேலே போயிடும்னு சொல்லி காலாக வாங்கிட்டு இருக்காங்க. நீ கால் வாங்க வாங்க காலை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 50 வாட்டியாவது வந்து ஸ்டாப்லாஸ் வச்சிருப்பான். 20 point 20 point 20 point stop loss வச்சிருப்பான். பல கோடி டிரான்சாக்ஷனோட 20 ரூபா ஸ்டாப்லாஸ், 30 ரூபா ஸ்டாப்லாஸ் இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு 50 வாட்டி அடிச்சிருக்கான். ஸோ மார்க்கெட்டில் அதாவது that's a dictum, market will not crash when biggies are not hedged double.
Okay.
Okay, market கீழே விழ போகிறது. இப்போ நம்ம கோவிட் மார்க்கெட் கீழே விழுந்தது இல்லையா? கோவிட் மார்க்கெட் கீழே விழும்போது மார்க்கெட் 12,400 கிட்ட இருந்தான். பெரிய ஆட்கள் 8,000 கால், 8,600 கால், 9,000 கால், 10,000 கால், 11,000 கால் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் கோடிக்கு வாங்கி வச்சிருக்காங்க. Okay, deep in the money call வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ 8,000 கால்லேருந்து 11,500 கால் வரைக்கும் ஒரு 3 லட்சம் கோடிக்கு வாங்கி வச்சிருக்காங்க. தேவர் ஹெட்ஜ்டு. அவங்களுக்கு கோவிட் வருமானு தெரியாது, ஆனால் ஏதோ பெரிய இன்சிடென்ட் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு ஹெட்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ மார்க்கெட் 12,400லேருந்து 7,511 வரைக்கும் போயிடுச்சு.
Okay.
இதெல்லாம் கால் ரைட்டிங். ஓகேவா? So they made big money. So market will not crash unless otherwise biggies are hedged double or triple. இது first dictum. Okay, market will not crash if retailers are hedged. Retailers பயம் வந்துருச்சு மார்க்கெட் கீழே விழ போகிறதுன்ட்டு. ஓகேவா? டன் கணக்கில் வந்து புட்டு வாங்கி வச்சிருக்காங்க, மார்க்கெட் இறங்காது. உங்களுக்கு பைசா கொடுக்குறது அவங்க கம்பெனி நடத்தலாம் இல்லை, இறங்காது. இப்போது ரீட்டைலர்ஸ் எல்லாரும் 26,000 கால், 26,100 கால், 200 கால், 300 கால்னு சொல்லிட்டு டீப் ஓடிஎம் கால்ஸு ஒரு 140 கோடி வால்யூம், 200 கோடி வால்யூம் இது மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ மார்க்கெட் மேலே போயிடுச்சுன்னா எங்கேருந்து பைசா கொடுக்கும்? என்ன சேர்ந்து ஒரு கேசினோ மாதிரி நீங்கள் வாங்குறீங்க, நான் விற்கிறேன்னா உங்ககிட்டேருந்து எடுத்து என்கிட்ட கொடுக்கும், உங்ககிட்ட ஒரு பைசா பிடிச்சி என்கிட்ட ஒரு பைசா பிடிச்சிக்கும். It's a negative sum game தான் இல்லையா? ஸோ நான் 200 கோடி வால்யூம் வாங்கி வச்சிருக்காங்க. மார்க்கெட் தப்பி தவறி இன்னைக்கு ஒரு 300 பாயிண்ட் மேலே போயிருந்துன்னு வச்சுங்களேன், நிஃப்டிலே பைசா கிடையாது, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பைசா கிடையாது கொடுக்கறதுக்கு. அதுக்காக மார்க்கெட்டை போட்டு கிரைண்ட் பண்ணி எல்லா ப்ரீமியத்தையும் வெண்ண மாதிரி என்ன சொல்றது, ஒரு கொதிக்கிற வானலியில் போட்ட வெண்ணெய் மாதிரி இன்னைக்கு உருகிடுச்சு ப்ரீமியம்ஸ்லாம்.
சார், இப்போ ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னா கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒருவேளை கவர்மெண்ட் மாறுச்சுன்னா பாலிசி டெசிஷன்ஸ் எல்லாம் மாறும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல மார்க்கெட்ல இப்படி ஒரு மூவ்மெண்ட் நடக்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். பட் பீகார் எலெக்ஷன்ஸ் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுது? இதோட ரிசல்ட்ஸ் ஏன் மார்க்கெட்டை இவ்வளோ இம்பாக்ட் பண்ணுது?
Whatever said and done, BJP government minority government, 240 seat தான் வச்சுட்டு இருக்காங்க. 262ன்றது மேஜிக்கல் நம்பர். அவங்க சப்போர்ட்டில் இருக்கிறது நிதிஷ்குமார் சாரும் சந்திரபாபு நாயுடு சாரும் அவுட் சைட்லேயே சப்போர்ட் பண்ணுறதால they are there. இப்போ திடீர்னு பிஜேபி பீகாரில் பெரிய அளவில் தோத்துதுன்னு வச்சுங்களேன், Nitish Kumar ji can think of forming an alliance with Congress or ஒரு கூட்டு கட்ட சேர்ந்து நான் தனியாக ஒரு ஆட்சி அமைக்கிறேன் மத்தியில் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிங்க. இவங்களுக்கு எதுவுமே இல்லையே.
Okay.
So the government can fall also. இப்போ இந்தியாவில் மைனாரிட்டியில் இருக்கிறதாலேயே இந்த எஃப்ஐஎஸ், இந்த இப்போ யூஎஸ்ஏல நம்மளை வந்து ஒரு இல் ட்ரீட் பண்ணுறதுக்கு என்னன்னாக்கா, நீயே பவர் இல்லை, மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, உங்க கூட நான் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸாக பாப்புலர் மேண்டேட் இல்லாததால் நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ பாப்புலர் மேண்டேட் வந்துடுச்சு. நிதிஷ்குமார் சாரால் நமக்கு த்ரெட் இல்லை சென்டருக்கு.
Okay.
Okay, so the government of India has become stable. இதனால் இதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸு. இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸுக்கும் அதுக்கு முன்னாடி 2017 யூபியில் யோகி ஆதித்யநாத் ஜி ஜெயிச்சார் இல்லையா, அந்த அளவுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற எலெக்ஷன். ஏன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து 20 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, 5 வருஷம் ஆட்சி நடத்தினாலே அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிறது கஷ்டம். 20 வருஷம் கிட்டத்தட்ட நிதிஷ்குமாரே சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. 20 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி, ஓகே, எப்பயுமே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது ஓட் பர்சன்டேஜ் ஜாஸ்தி, போலிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆச்சுன்னு வச்சுங்களேன், இருக்கிற ஆட்சி கவுந்துருன்னு சொல்லிட்டு தெரியும் உண்டு. அவங்க வெளில அனுப்பணும்னு சொல்லிட்டு ஓட்டு போட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
ஸோ போன எலெக்ஷனில் 56%, 57% தான் ஓட்டு நடந்திருக்கு. இந்த வாட்டி கிட்டத்தட்ட 70% போலிங் ஆயிருக்கு. இதில் நிறைய லேடிஸோட பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 96 கன்ஸ்டிடியூன்ஸில் லேடிஸோட ஓட்டு வந்து 10% ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே.
யூஸ்வலாக எவ்வளோ வருவாங்களோ அதோட ஜாஸ்தி வந்திருக்கு. ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த லேடிஸ் ஜாஸ்தி வந்திருக்காங்களோ அங்கங்கெல்லாம் வந்து they won convincingly, vote percentage ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த லேடிஸ் என்னன்னாக்கா they are not that much addicted to இந்த கேஸ்ட் பார்த்து ஓட்டு போடல. அங்கே வந்து MY அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு, முஸ்லீம் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முஸ்லீம் யாதவ் கம்யூனிட்டியில் கூட ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடாமல், காங்கிரஸ்க்கு ஓட்டு போடாமல் ladies have voted in favour of Nitish Kumar. அதுக்கு முக்கியமான காரணம் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்ததால் லேடிஸோட ஓட்டு அப்படியே சங்காக வந்து விழுந்து ஜெயிச்சிடுச்சு. இது வந்து நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், இன்னொரு ஸ்டேட்லேயும் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலீஃப் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் மேலே மார்க்கெட் போகும்னு எதிர்பார்க்குறோம்.
எஃப்ஐஎஸ் இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் இல்லை எலெக்ஷன்ஸோட ரிசல்ட், ஒருவேளை இங்கே ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் எப்படி அப்சர்வ் பண்ணுவாங்க? எஃப்ஐஎஸ்க்கு இதுல என்ன ரோல்ஸ் இருக்கு சார்?
சரி, ஒரு பாலிசி பேரலிசிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2009 2014 வரைக்கும் யூபிஏ கவர்மெண்ட் இருந்தது இல்லையா? அதில் வந்து கிட்ட ஒரு 17 கட்சி 18 கட்சியோட ஒரு கதம்பமாக இந்த கட்சியிலேருந்து எனக்கு வந்து ரயில்வே வேணும், இந்த கட்சியில எனக்கு வந்து பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி வேணும், எனக்கு வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரி வேணும், plum ministries where they can make big money, இதை மாதிரி டிமாண்ட் பண்ணி people are taken those portfolios.
okay.
அதில் வந்து parties made big money. Okay, so இது வந்து ஒரு பாலிசி பேரலிசிஸ் கொண்டு வந்துடும். நீங்கள் காமர்ஸ் மினிஸ்டரில் ஒரு ப்ரொப்போசல் பாஸ் பண்ணிடுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி செட் பண்ணுறது பாஸ் பண்ணான்னு வச்சுங்களேன், என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரியில் பிளாக் பண்ணுறாங்க. இது வந்து சுற்றுச்சூழல் இதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு 20% கொடுத்தாதான் அப்படின்றவாங்க. 20% கொடுத்தாக்க எப்படி ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும் இல்லையா? இதுக்கு பயந்துனே மக்கள் வராமல் இருந்தாங்க. இப்போ இந்த policy paralysis, I don't have depend on Chandrababu Naidu sir depend பண்ண தேவையில்லை, நிதிஷ்குமார் சார் டிபெண்ட் பண்ண தேவையில்லை, டிஎம்கே கிட்ட டிபெண்ட் பண்ண தேவையில்லை. Okay, we can take right decision for the country. ரைட்டோ ராங்கோ டிசிஷன் எடுக்கலாம். ஓகே, அது டிலே ஆகாது, இந்த பாலிசி பேரலிசிஸ் இருக்காது அப்படின்ற நம்பிக்கை எஃப்ஐஎஸ்க்கு வருது. இந்த government is also taking lot of good decisions. அதனால் டிசிஷன் மேக்கிங் குயிக்காக இருக்கும். நம்ம ஒரு ஃபேக்ட்ரி செட் பண்ணுறதுக்கோ, செட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கெஸ்டேஷன் பீரியட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கெஸ்டேஷன் பீரியட் முடியறதுக்குள்ளே இன்னொரு ஆட்சி வந்துச்சுன்னா ஓகே, இப்போ what ever இது செட் பண்ணுறது ஒரு காஸ்ட் ஆகும். அடுத்த ஆட்சி வந்து அவன் ஒரு பிளாக் பண்ணான்னு வச்சுங்க. Maharashtra classic example, Fadnavis chief minister இருந்தார். அப்போ வந்து புல்லட் ட்ரெயினுக்கு ஒரு ஷெட்டு மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணாங்க. I think RA forest ரேஞ்சோ ஒன்று கிரியேட் பண்ணாங்க. ஒரு 15-20 நாள் தான் பவரில் இருந்தார். தென் இந்த தாக்கரேஸ் வந்துட்டாங்க, உத்தவ் தாக்கரே வந்துட்டார். வந்து முதல் வேலை அவர் கிளியர் பண்ண ஒரு 60,000 கோடி ப்ராஜெக்டை ஷெல்ஃப் பண்ணிட்டாங்க. ஓகே, அந்த 60,000 கோடி எவ்வளோ பைசா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஜஸ்ட் லைக் that அந்த ப்ராஜெக்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இதை மாதிரி ஒரு அப்ரப்டான பிகினிங், அப்ரப்டான எண்டிங் இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா ஒரு கண்டினியூட்டி இருக்கணும். ஸோ இந்த Bihar election is giving continuity அப்படின்னு எஃப்ஐஎஸ் நினைக்கிறாங்க.
இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் கால் ஆப்ஷன்ஸ் எடுத்திருப்பாங்க. அதனால கூட மார்க்கெட் இன்னைக்கு டவுன் ட்ரெண்ட்ல போய், ஓகே, அதனால தான் மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல போயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
அதனால தான்
ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் எப்படி அப்சர்வ் பண்ணணும்? அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ல இனிமேல் கொஞ்சம் மாற்றங்கள் தேவை இருக்கா?
எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டிங் அஷ்யூஸ் ப்ராஃபிட், இது டிக்டம். ஓகே, இந்த டிக்டமை ஃபாலோ பண்ணணும். Writing assures profit, buying protects your losses while extending gains. இதுதான் வந்து தம்புருள்.
ஓகே.
ஓகேவா? So I use tell people, இந்த ஆப்ஷன் வாங்குறவங்க டெய்லி தோத்துட்டே இருப்பாங்க.
யூஸ்வலாக பெரிய மார்க்கெட் is against them. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. லைஃப் நிச்சயமா, டெத் நிச்சயமா?
டெத் தான் நிச்சயம்.
இல்லையா? ஆப்ஷன் ரைட்டிங் வந்து டெத்து. ரைட் பண்ணீங்கன்னா ப்ரீமியம் ஜீரோ ஆகிடும், கரெக்டா? So writing assures profit.
Okay okay.
Death. இப்போ லைஃப் இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் டாட்டா கூட ஆயிடலாம்ல.
ம், ஆமாம்.
That's possibility you can. Modi sir டிவிக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாரு. The life can take you to any height, இல்லையா? So writing assures profit while buying protects against losses while extending gains. இதுதான் வந்து தம்பு ரூல். பெரிய மக்கள் ஆர் இந்த ரீட்டைலர்ஸ் எல்லாரும் ஆப்ஷன் பையிங்லேயும் இருக்கணும், ரைட்டிங்லேயும் இருக்கணும். ஸோ ஈவன் இன்னைக்கு மாதிரி மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணால் கூட, நீங்கள் பையிங்கில் பைசா பண்ணலனா கூட ரைட்டிங்கில் உங்களுக்கு பைசா வந்துடும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இதை மாதிரி சமயத்தில் ஐவி க்ரஷ் நடக்கும். இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி க்ரஷ் இன்னைக்கு நடந்து ஐவி க்ரஷ்.
ஓகே.
ஓகே, இதை எஃப்இடி ஈவெண்ட்டோ ரிசர்வ் பேங்க் ஈவெண்ட்டோ இதே மாதிரி ஒரு பெரிய எலெக்ஷனோ வருது அப்படின்னாக்கா ஐ வந்து 30 கிட்ட இருக்கும், 30 சக்குன்னு 14க்கு வந்துடும். ஓகே, இந்த ஐவி க்ரஷ் நடக்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஏன் மார்க்கெட் இப்படி பிஹேவ் பண்ணுறதுனே தெரியாது. உங்களுக்கு ஆவரேஜ் பண்ணுவீங்க, இன்னொரு தப்பு பண்ணுவீங்க, எமோஷனலாக டிஸ்டர்ப் ஆவீங்க, உங்கள்கிட்ட பைசா எடுத்துன்னு போயிடும். அதனால் இதை மாதிரி ஈவெண்ட் சமயத்தில் வித்தவுட் ஃபெயில் பையிங்லேயும் இருக்கணும், ரைட்டிங்லேயும் இருக்கணும். ஸ்ட்ராடில் ஸ்ட்ராங்கிள் ரெண்டுத்தையும் கற்றுக்கணும்.
செக்டர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கா சார்? குறிப்பாக இந்த மாதிரி எலெக்ஷன் சீசன்லாம் வரும்போது இந்தந்த செக்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த கண்டினியூட்டியில் என்ன அப்படின்னாக்கா, நிறைய இந்த ரோட் கான்ட்ராக்ட்ஸு, இந்த பிரிட்ஜு கட்டுறது, இது மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து இங்கே தான் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறது தான் கவர்மெண்ட்டோட வேலை. ஒரு சேயிங் ஒன்று உண்டு, மீன் குட்டிக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, மீன்குட்டி பிறந்த உடனே நீந்த ஆரம்பிச்சிடும் இல்லையா? நீங்கள் போய் அதுக்கு இப்படி நீந்த பண்ணணும்னு சொல்லி தர தேவையில்லை. ஓகேவா? மீன்குட்டிக்கு என்ன தேவைன்னாக்கா ஒரு ஸ்பேஸ் ஒன்று தேவை, அதில் தண்ணி தேவை, வெந்நி தண்ணி இருக்கக்கூடாது, நல்ல தண்ணி இருக்கணும், அதில் ஆக்சிஜன் தேவை, அதுக்கு தீனி தேவை. இது போட்டுட்டோம் அப்படின்னாக்கா மீன்குட்டி தானாக நீந்த ஆரம்பிச்சிடும், தானாக சர்வைவ் ஆகிடும். நீங்கள் அதுக்கு ட்ரெயின் பண்ண தேவையில்லை இல்லையா? நம்ம மக்கள் தானாக ஜெயிச்சிருவாங்க. எல்லாருக்குமே வந்து ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருக்குது. நமக்கு என்ன தேவை அப்படின்னாக்கா வரத்துக்கு ரோடு தேவை, ஒரு பிரிட்ஜ் தேவை, இன்டர்நெட் கனெக்டிவிட்டி தேவை இல்லையா? ஒரு ட்ரெயின் நெட், நீங்களும் ட்ரெயின் ஆரம்பிக்க முடியாதுல்ல, ப்ரைவேட்டை கூட ட்ரெயின் ஆரம்பின்னு சொல்ல முடியாதுல்ல. That's a very big project. So இதை மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனபிள் பண்ணுறது தான் கவர்மெண்ட்டோட வேலை.
ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த கண்டினியூட்டி இருந்தாலே இதை மாதிரி ப்ராஜெக்ட்ஸை, பிக் ப்ராஜெக்ட்ஸை will get a trust. Okay, so ரோட்ஸ்க்கு யார் இருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்ன கம்பெனி இருக்குது, இதை மாதிரி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னாக்கா யூஸ்வலாக இதை மாதிரி எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் கண்டினியூட்டி இருக்கிற கவர்மெண்ட் இருந்ததுனாக்கா those companies will do well.
Okay. Market இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸை டிஸ்கவுண்ட் பண்ணிருக்கு அப்படிங்கறத நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ஸ் டைம்லயோ இல்ல வேற ஏதாவது சினாரியோலயோ மார்க்கெட் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வேற மாதிரி ரியாக்ட் பண்ணதெல்லாம் நடந்திருக்கா சார்?
நடந்திருக்கு. யோகி ஆதித்யநாத் ஜெயிச்சார் இல்லையா 2017இல். மார்க்கெட் அப்போ வந்து 8,900ல் இருந்தது. ஓகே, யூபியில் பிஜேபி ஜெயிச்சது it was one of the ஒரு லேண்ட்மார்க். ஐஐஎம் லெவலில் இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, ஹார்வர்ட் லெவலில் எப்படி ஜெயிச்சார், மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ஜெயிச்சார், இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு 230 பாயிண்ட் கேப் ஆச்சு 2017இல். யூஸ்வலாக இந்த gap will get filled fast அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கேப்பை ஃபில்லப்பே ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கழிச்சு கோவிட் வந்தப்போ 12,431லேருந்து கீழே வந்து அப்போ கேப் ஃபில் ஆச்சு.
Okay
ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி இதை மாதிரி ரிசல்ட் வரும்போது மார்க்கெட் மேலே போயிருக்கு. குஜராத் எலெக்ஷன் நடந்தது, அதுலேயும் இதே மாதிரி இன்னைக்கு நடந்த மாதிரி கிளியர் மேனிப்புலேஷன். 8:50 வரைக்கும் பிஜேபி வாஸ் லீடிங். இந்த போஸ்டல் பேலட்லாம் கவுண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து 100 சீட்டில் லீடிங். ஓகே, 8:53 இருக்கிற ஒரு நேஷனல் சேனல் ஒரு 10 சேனல் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 10 சேனல்லையும் பேசி வச்ச மாதிரி BJP trailing in 50 seats அப்படின்ட்டாங்க.
okay
okay, அன்னைக்கு வந்து 10,531 நிஃப்டியோட நம்பர். ஓகே, ஓப்பனிங் நம்பர் 10,531. 9:15 open ஆனது 10,051, 500 பாயிண்ட் கேப் டவுன். ஓகேவா? ஏன்னா நியூஸ்ல சொல்லிட்டாங்க BJP is losing big time. மோடிஜியோட ஊர் குஜராத் மாடல், குஜராத் மாடல் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அங்கேயே தோத்துட்டாங்கனாக்கா, ஹோம் கிரவுண்ட்லேயே தோத்துட்டாங்க அப்படின்னாக்கா the very bad news. அதனால வந்து 500 பாயிண்ட் கேப் டவுன். 9:25 ஆச்சு, BJP was leading in 100 seats. அந்த 30 நிமிஷத்துல எவ்ரி மீடியா எப்படி வந்து கரெக்டாக பேசி வச்ச மாதிரி ஒரே நியூஸை சொன்னாங்கன்னு தெரில, தப்பான ஒரு நம்பரை கொடுத்துட்டு மார்க்கெட் 500 பாயிண்ட் அடிச்சுட்டு 9:25க்கு அப்புறம் திருப்பி 10,051ல 10,531 செட்டில் ஆயிடுச்சு அன்னைக்கே 1.5 மணி நேரத்தில்.
okay
ஸோ அதுக்கு முந்தின நாள் இதே மாதிரி எக்ஸிட் போல் பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பவர்ஃபுல் எக்ஸிட் போல் கொடுத்துருந்தாங்க. ஓகே, அதே மாதிரி கால்ஸ் டன் கணக்கில் வாங்கியிருந்தாங்க. 10,600 கால், 10,700 கால்லாம் வாங்கியிருந்தாங்க. 10,051 ஓப்பன் ஆனவுடனே 90% டிகே ஆயிடுச்சு. 100 ரூபாய்க்கு வாங்கின ஆப்ஷன் 10 ரூபாய்க்கு வந்துச்சு, 8 ரூபாய்க்கு வந்துச்சு. எல்லாம் கடைசி ஆள் வித்துட்டானா பார்த்தாங்க, அவங்ககிட்டயும் ஷேரை வாங்கிட்டாங்க, அந்த ஆப்ஷனை வாங்கிட்டாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் 10,531 போயிடுச்சு. 10 ரூபாய் 100 ரூபாய் இவங்களுக்கு லாபம். நேற்று வாங்கினது நஷ்டம், இன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு 10 மடங்கு லாபம். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இதே மாதிரி கர்நாடகாவில் இது வந்து வித்தவுட் ஃபெயில் நடக்குது. ஓகே, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த வாட்டி நடந்தாலும் இதே மாதிரி நடக்கும்.
இதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்சால் அந்த சமயத்தில் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். மார்க்கெட் வந்து கோவிட் சமயத்திலேயே மூடாத ஒரே கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டு. இன்றைக்கி ட்ரேட் பண்ணலாம், நாளைக்கு இருக்கும். இன்றைக்கி ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கா, ட்ரேட் பண்ணாதீங்க. இன்றைக்கி பைசா சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. பொறுமையாக நாளைக்கு ட்ரேட் பண்ணுங்கள், அடுத்த வாரம் ட்ரேட் பண்ணுங்கள், இந்த நியூஸ் முடிஞ்ச பிறகு ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய கன்ஃபியூஸ் பண்ணும், பெரிய பெரிய ஆட்களையே அடிக்கும்.
ஓகே.
நீங்கள் நாள்லாம் கிடையாது. இந்த 10,531 இருக்கும்போது ஈவன் பிக்கிஸ் கூட பெட்டர் இல்லையா? In any position biggies position is 85%. நீங்களும் ஒரு லாட் ரெண்டு லாட் வாங்குவோம், 10 லாட் வாங்குவோம் இல்லையா? 100 கோடி வால்யூம் இருக்கிற ஆப்ஷனில் 85 கோடி வால்யூம் பெரிய ஆட்கள் இல்லையா? அவங்க பெரிய லெவலில் தொலைச்சிருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு நியூஸ் போகும், கரெக்டா? ஸோ இதை மாதிரி சமயத்தில் it is better not to trade இல்லையா? பேப்பர் ட்ரேடிங் பண்ணிங்க. ஓகே, என்ன சொல்கிறது, நோஷனல் லாஸ் நோஷனல் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம்.
ஓகே.
சின்சியர் அட்வைஸ், இந்த சமயத்தில் மார்க்கெட்டை பார்த்துட்டு சும்மா இருந்தால் போதும். That's saying, கொதிக்கிற தண்ணியில் மூஞ்சி பார்க்க முடியாதுன்னுவாங்க.
ம்.
ஓகேவா? வாலட்டைல் மார்க்கெட்ன்றது தண்ணி கொதிக்கிற மாதிரி. ஓகே, உங்க ஒன்றுமே தெரியாது, மூஞ்சே தெரியாது, there will not be any reflection. அந்த வாலட்டிலிட்டி கம்மியான பிறகு if you start trading ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி.
மார்க்கெட்ல இவ்வளோ வாலட்டிலிட்டியான நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றீங்க. ஸோ இப்படி மார்க்கெட்டை யாரு டிரைவ் பண்றாங்க சார்? ஆப்வியஸா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸால இவ்வளோ பெரிய ஷிஃப்ட் நடந்திருக்காது. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ இல்லை அவங்கள விட பெரிய இன்வெஸ்டர்ஸ் யாராவது இருப்பாங்களா? அவங்க தான் இப்படி டிரைவ் பண்றாங்களா?
மார்க்கெட் மேக்கர்ஸ், ஓகே, ஒரு நியூஸ் ஃப்ளோ கொடுக்குறாங்க. Mostly politicians who control the entire ecosystem இவங்க தான் பண்ணுறாங்க. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சோச்சி ஒலிம்பிக்ஸ், வின்டர் ஒலிம்பிக்ஸ்னு ஒன்று நடந்தது ரஷ்யாவில். அதுக்கு வந்து 105 பில்லியன் US dollar செலவழிச்சாங்க. ரஷ்யா வந்து இன்னும் கூட they're not among top 5 economies இல்லையா?
ம்.
They're 10th or 12th or 15th economy தான் இருக்காங்க. 105 பில்லியன் டாலர் செலவழிச்சு எதுக்கு அவங்க சோச்சி வின்டர் ஒலிம்பிக் பண்ணணும்? ஓகே, அந்த பைசா ரெக்கவர் பண்ணணும். ஓகே, ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை கிளப்பி போட்டு ஒரு ICBM, intercontinental ballistic missile test பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளே இல்லாத ஒரு இடத்துல போட்டு விட்டாங்க, பாம்பு போட்டு விட்டாங்க. இது உடனே வேர்ல்டு வார் 3 வந்துடும் ஒரு பேனிக் ஆகிட்டு, ஓகேவா, எல்லா எஃப்ஐஎஸும் தே எக்ஸிட்டட் ரஷ்யா. 20% லோயர் சர்க்கியூட், ரெண்டு லோயர் சர்க்கியூட் அடிச்சிட்டான்.
ஓகே.
ஓகேவா, 20% லோயர் சர்க்கியூட் அடிச்சுட்டு எஃப்ஐஎஸ் தான் துண்டை கணக்கு துணிங்க வெளில போயிட்டான். போன உடனே ரஷ்யா எல்ஐசி மாதிரி ஒரு கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனிக்குப்பா எல்லாம் வாங்குப்பா, 20% கீழே விட்டா வாங்குப்பான்னா அடுத்த 2 மணி நேரத்தில் எங்கே முந்தின நாள் க்ளோஸ் ஆனோ அதுக்கு மேலே 100 பாயிண்ட் மேலே போயிட்டான்.
இந்த 3 மணி நேரத்தில் $105 பில்லியன் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. சோச்சி ஒலிம்பிக்ஸோட பைசா ரஷ்யாவுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இது மாதிரிலாம் உலகம் பூரா நடந்துட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன பேசிட்டு இருக்காரு? அதான் பண்ணிட்டு இருக்காரு. புட்டு வாங்கி வச்சிருக்காரு. வாங்கி வச்சுட்டு நேற்றுக்கு சொல்லிட்டாரு, நான் வந்து நியூக்ளியர் பாம்பு டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. 150 பாயிண்ட் விழுந்துச்சுல்ல. அவங்க பெரிய லெவலில் பண்ணுறாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரீட்டைலர்ஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எஸ்ஐபி, நல்ல ஷேரு, இன்னும் 30 வருஷம் இருக்கும். என்ன டிஸ்ரப்டிவ் இன்னோவேஷன் வந்தாலும் இந்த கம்பெனி இருக்கும். ரோட்டி, கப்டா, மக்கான். ஓகே, என்ன ஏஐ வந்தாலும் உங்களுக்கு பிட்சாவுக்கு பதில் சாப்பிட்றதுக்கு போய் வேறு ஏதாவது பண்ண முடியுமா நீங்கள்?
முடியாது.
இல்லையா? இந்த மூணுத்தில் எஃப்எம்சிஜியில் இருக்கிற share, okay, too big to fail company, State Bank of India, Canara Bank, இதை மாதிரி கம்பெனி. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் இறங்கிச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. லாஸ்ட் வீக் சொல்லிருப்பேன் இல்லையா, if you need to do martingale, இறங்க இறங்க வாங்கணும் அப்படின்னாக்கா இடிஎஃப்லையும் நிஃப்டி பிஎஸ்லையும் மட்டும்தான் பண்ணணும். இதை பண்ணீங்கன்னாக்கா மார்க்கெட்டை பீட் பண்ணிவிட்டு you can make bigger money.
Election டேனால Friday மார்க்கெட்ல ஒரு பயங்கரமான வொலாட்டிலிட்டியை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வொலாட்டிலிட்டி இப்படி கேரி ஃபார்வர்ட் ஆகுமா இல்லை கூல் டவுன் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
நிஃப்டி வந்து இன்றைக்கே நல்லா மேலே போயிருக்கணும். மேலே போகிறது முக்கியமான காரணம் global scenarios. US market almost 4850லேருந்து நான் கடைசியாக பார்க்கும்போது 4710ஓ 704ஓ பார்த்தேன். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2.25% கீழே விழுந்திருக்கு. டோஜோன்ஸும் 48,400லேருந்து 47,400 கிட்ட 1000 பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. இந்த ரெண்டும் குளோபல் சென்டிமெண்ட் ரொம்ப வீக்காக இருக்குது.
Okay.
Okay, in spite of that Nifty has manage to stay afloat. So நிஃப்டிக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட்டில் வந்து 24,718, இந்த நம்பர் வந்து மண்டே மேபி ஒரு வாட்டி நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதுக்கு அடுத்த சப்போர்ட்டு 25,718, 24இல் 25,718. அடுத்த இம்மீடியட் சப்போர்ட்டு 25,491, லாஸ்ட் வீக் சொன்ன நம்பர் தான். இந்த நம்பர் ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் பொசிஷனாக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த Bihar election result is a very big tailwind. We may get some good news also from the government of India. அது மாதிரி கோல்டுக்கு நம்பர் வந்து இந்த வாரமும் 4100க்கு மேலே க்ளோஸ் ஆகணும். 4245 இது வந்து ரீசன்ட் ஸ்விங் ஹை. இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் 4061.40 இந்த நம்பரை போய் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
XAUUSD per ounce. Gold 4429 இந்த நம்பருக்கு மேலே க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் இது வந்து செல் ஆன் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். ஸோ ஹவர்லி சார்ட்டில் எப்போ ஸ்விங் ஹை அடிக்கிறானோ அதுக்கப்புறம் ஒரு ஹைக்கனாஷி கேண்டில், ரெட் கேண்டில் வந்ததுனாக்கா செல் பண்ணிங்கனாக்கா ஒரு பெரிய பைசா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து 1D 1D அப்படின்னு ஒரு கான்செப்டில் நடந்துட்டுருக்கு.
One day is equal to one decade. இதுதான் இது 1D 1D அப்படின்ற கான்செப்ட். ஒரு 25 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம், ஈவன் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கோல்டு வந்து ஒரு டிகேடில் $100 ஏறும்.
ஓகே.
$400 இருந்தான் ஒரு அவுன்ஸ் அப்படின்னாக்கா 1990லேருந்து 2000 வரைக்கும் $500 போவோம். அதுக்கே பெருசாக இன்றைக்கி வந்து 5 ரூபா ஏறிடுச்சு, 10 ரூபா ஏறிடுச்சுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ ஒரு டிகேடில் $100 ஏறும். இப்போ ஒரு நாளில் $100 இறங்குது, $100 ஏறுது. ஸோ 1D 1D அப்படின்ற கான்செப்ட் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. They're making big money. So இதை மாதிரி இடத்த நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிங்கனாக்கா நீங்களும் ஒரு நாளில் ஒரு டிகேடில் பண்ணுற பைசாவை பண்ணலாம். ஓகே, ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி ஆல் டைம் ஹை அடிச்சிருக்கு. சொன்ன மாதிரி கோல்டோட சில்வர் is more bullish. சில்வரில் high volatility ரொம்ப ஜாஸ்தி. ஓகே, ஸோ அதில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதை விட எனி ஃபால் சில்வர் பீஸோ கோல்டன் சில்வர் பீ சேர்ந்து ஒரு பி இருக்குது, மோதிலால் ஓஸ்வால் இருக்குது, அந்த இதுலையோ ETFலையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ட்ரேட் பண்ணிட்டு போகலாம்.
மார்க்கெட்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்திருக்கும் போது என்ன ரீசன் பாசிட்டிவா எக்ஸ்பெக்ட் பண்ணோமே அப்படின்னு சோஷியல் மீடியாலையும் நிறைய பேர் எழுதுறதை பார்க்க முடிஞ்சது. மார்க்கெட்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.